உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் கீ ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்து தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேணாம். இது வந்து நான் அரை கிலோ சிக்கனுக்கு தான் அளவு சொல்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைக்க போகிறோம் ஒரு மசாலா. அதுக்கு மல்லி ரெண்டு ஸ்பூன், அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட முழு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கிட்ட சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அஞ்சு வத்தல், அது கூடவே நாலே நாலு காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்ததுன்னா அது நாலு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வத்தலையே கூடுதலாக ஒரு ரெண்டு இது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். மல்லி, சீரகம், பெரும் சீரகம் எல்லாம் நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா கூல் டவுன் ஆக விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போது எதுவுமே கருவிராமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுத்தெடுங்க. அப்படின்னா ஈவனாக எல்லாமே வறுபடும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி இருக்கணும். அரை கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்குது இங்கே. இப்போ நம்ம வறுத்த அரைச்ச பொடியை மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தயிர் ஒரு ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பாதி லெமன் ஜூஸ் போதும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நீங்கள் முழுக்க முழுக்க நெய் ஆட் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறமா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாராளமாகவே நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் விட்டுடலாம். அப்பப்போ மட்டும் கிளறி விட்டுட்டே இருங்க. கறியிலேருந்து தண்ணி வெளியே வந்து திரும்ப தண்ணி நல்லா வற்றி நம்மளுக்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி ரெடியாகி வரணும். கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது வெல்லம் ஆட் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா அந்த நெய்யிலேயே வதங்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மணம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முன்னாடியே ஆட் பண்ணிடாதீங்க. நல்ல ரோஸ்ட் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. கறி வெந்துட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட் டைம் தான் இது ட்ரை பண்ணேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.